சபரிமலையில் மகர விளக்கு பூஜை நெருங்குவதையொட்டி பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருவதால் தேவசம் போர்டு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறது. இதனால் கடல் கடந்து வந்திருக்கும் தாங்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகி இருப்பதாகவும் மலேசியாவிலிருந்து வந்த பக்தர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் சந்தோஷ்.
சபரிமலையில் தற்பொழுது மகர விளக்கு ஜோதிக்காக நடை திறக்கப்பட்டு தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தருடைய வருகை என்பது ஒரு லட்சம் பேர் வந்து தினமும் வந்து சுவாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக தற்பொழுது பல்வேறு நடவடிக்கைகளை வந்து தேவசம் போர்டும் அதே போல காவல்துறையும் இணைந்து எடுத்திருக்கிறார்கள். இது வரக்கூடிய பக்தர்களுக்கு பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தினாலும் இந்த சன்னிதானம் பகுதியில் அதிக அளவு பக்தருடைய கூட்டம் வந்தால் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் கவனம் செலுத்த முடியாது என்ற ஒரு காரணத்தினால தற்பொழுது காவல்துறையினரும் தேவசம் போர்டும் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இது வந்து பக்தர்கள் மத்தியில் பல்வேறு புகார்களை எழுந்திருக்கிறது. இந்த வருகை, அதாவது இந்த ஆண்டு பக்தருடைய வருகை என்பது அதிகரித்து காணக்கூடிய காரணத்தினால பல்வேறு பிரச்சனைகளையும் வந்து சபரிமலையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து சந்தித்து வருகிறார்கள். தற்போது நம்ம இடத்துல இருக்கக்கூடிய மலேசியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய அனுபவத்தை வந்து நம்ம இப்ப கேட்போம். சாமி, நீங்க எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க? இந்த வருஷம் எப்படி இருக்குது இந்த சபரிமலையினுடைய சூழ்நிலை?
பம்பாலேருந்து இங்கே சாமி கும்பிட்றதுக்கு இருபது மணி நேரம், டுவெண்ட்டி ஹவர்ஸ் அந்தமாரி பிடிக்குது. இதில் சாமிங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து சாமி கும்பிடாமே ரிட்டர்ன்லாம் வர போகிறாங்க. பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெரும்பா பெரும்பாதிலேருந்து வந்து இங்கே பம்பையிலேருந்து மேலே வர்றதுக்கு இந்த க்யூ சிஸ்டம் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கே தேவையில்லாமல் ஒரு மூணு மணி நேரம்லேருந்து அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது அங்கே கீழே. அதுக்கப்புறம் சன்னிதானம் வந்து சேர்றதுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த வருடம் நான் என்னோடய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன் மலைக்கு. இந்த வருஷம் தான் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே உள்ள ஏற்பாடுகள், நம்ம அந்த செக்யூரிட்டி சேஃப்டி பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணவே இல்லை.
இந்த வருஷம் அனுபவம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாம் சரியான கூட்டமாக இருக்குது. இப்போ பிள்ளைங்க வரும்போ பிள்ளைங்க இருந்தாலும் அவங்கள தள்ளி விட்டுட்டு தான் போகிறாங்க பக்தர்கள். காவல் காவல் காவல்காரங்களும் அவ்வளோ இது செ செஞ்சு கொடுக்கல. பிடிச்சி அவங்களும் இழுத்து இழுத்து தள்ளுறாங்க. வயசானவங்கன்னு தெரியல, சின்ன பிள்ளையா இருந்தாலும் இழுத்து தள்ளுறாங்க. அதுதான் ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. இவ்வளோ தூரம் நம்ம கடல் கடந்து வந்திருக்கோம், இந்த தரிசனத்துக்கு தான் நம்ம வரோம். அப்படி இருக்கும்போது இவங்க இப்படி செஞ்சாங்கன்னா நம்மளுக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது.
நான் ரெண்டு வருஷமாக வரேன் சாமி. இங்கே உள்ள இந்த சன்னிதானம் வந்து ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், இந்த கூட்டத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி. அம்மா சாமிங்கெல்லாம் அவ்வளோ தூரம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாச்சும் ஒரு தீர்வு செய்யணும் இந்த கூட்டத்துக்கு.
தற்பொழுது மகர விளக்கு வந்து விரைவில், அதாவது வரும் திங்கட்கிழமை நடைபெற உள்ள காரணத்தினால நாளை முதல் வந்து ஸ்பாட் புக்கிங் என்று சொல்லக்கூடிய உடனடி முன்பதிவை வந்து நிறுத்துவதற்கு தேவஸ்தானம் முடிவெடுத்திருக்கிறது. அதே போல பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பேருக்கு மட்டுமே முன்பதிவு செய்யப்படுகிறது. பதினைந்தாம் தேதி நாற்பதாயிரம் பேருக்கு மட்டுமே முன்பதிவு செய்யப்படுகிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வரக்கூடிய பக்தர்களை வந்து எண்ணிக்கையை வந்து குறைப்பதற்காகத்தான் இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருப்பதாக தேவசம் போர்டு அதிகாரிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். சன் செய்திகளுக்காக சன் சன்னிதானம் பகுதியிலிருந்து ஒளிப்பதிவாளர் மருதாசலத்துடன் என் சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.